ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் எனது ஆசையை நீ பெற்றுக்கொள் தங்கமே. உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ மற்றவர்களுடன் பேசும் பொழுது பொறுமையோடும் கவனத்தோடும் வார்த்தைகளை பிரயோகி. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டி விடுகின்றாய், பின்பு அதற்காக வருத்தப்படுகின்றாய். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் என்னால் போராட முடியாது என்று நீ நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை நிச்சயம் வெற்றி பெற செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன்பு என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்ற தெளிவுடன் செய்தால் அதில் நீ தோல்வியே உற்றாலும் அது ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். இவ்வுலகில் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்களே. எது உன்னுடைய கடமையோ அதை ஆனந்தமாக விரும்பி மகிழ்ச்சியுடன் செய். அப்பொழுதுதான் உனக்கே ஒரு உத்வேகம் பிறக்கும், வாழ்விலும் வெற்றிகள் குவியும். நீ யாரையாவது ஒருவரை நம்ப வேண்டும் என்றால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படு. நீ ஏதாவது ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்றால் கூட பல முறை யோசிக்கின்றாய், சிந்திக்கின்றாய். பணத்தை பற்றியோ வாழ்நாள் முழுவதும் இந்த பொருள் நீடித்து இருக்குமோ என்று யோசிக்கின்றாய். அதேபோல் நீ உன் வாழ்க்கை முழுவதும் தேர்ந்தெடுக்கும் ஒரு மனிதரை நன்கு யோசித்து செயல்படு. நீ யாருடன் பழக வேண்டும், யாருடன் பழகக்கூடாது என்பதை ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செயல்படு. உன் பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதிலும் மீதி வாழ்க்கை வைத்த பாசத்திற்காக அழுவதிலுமே போய்விடுகின்றது. இப்படி இருந்தால் எப்படி உன்னுடைய லட்சியங்களை நீ சாதிக்க முடியும்? ஒருவர் மீது அன்பு செலுத்தினால் அதீத அன்பு செலுத்துகின்றாய், கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்கின்றாய். பின்பு அதே உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றாலோ, உன்னை ஏமாற்றி விட்டது என்று தெரிந்தாலோ ஒரே அடியாக துவண்டு விடுகின்றாய். இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை, வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகின்றாய். என் தங்கமே, உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் இருப்பேன். உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா?
இந்த நிமிடம் நீ யாரை நினைத்து உன் மனதில் வலிகளை சுமந்து கொண்டிருக்கின்றாயோ, யாரை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாயோ, அவர்களும் உன்னை நினைத்து வருந்துவார்கள். இதுதான் இந்த தாய் ஆதிபராசக்தியின் அற்புதம். இதுதான் எனது லீலை. நிச்சயம் நீ யாரால் மனமுடைந்து இருக்கின்றாயோ அவர்களும் உன்னை நினைத்து வருந்துவார்கள். நீ எதை பற்றியும் கவலை இல்லாமல் அனைத்திலும் இருந்து மீண்டு வா தங்கமே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் இருக்கின்றேன். நீ சாதிக்க பிறந்தவள். விழுந்தால் அழாதே தங்கமே, எழுந்திரு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. துள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாக யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். நோய் வந்தால் நொந்து போகாதே, நம்பிக்கை வை. கஷ்டப்படுத்தினால் கதறாதே, கலங்காமலிரு. உதாசீனப்படுத்தினால் உணராதே, உயர்ந்து காட்டு. கிடைக்காவிட்டால் உதிக்காதே, அடைந்து விடு. நீ நிச்சயம் சாதிக்க பிறந்தவர். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.